Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனரும் வரலாற்று திறனாய்வாளரும் ஆகிய KM Sharif அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதமர் மோடி பேசியது மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக இந்தியா முழுக்க போயிருக்கு. தமிழ்நாடு தேர்தல் முடிகிற வரையும் இஸ்லாமிய விருப்பம்லாம் அவர் பேசவே இல்லை. ஆனால் வட இந்திய தேர்தல் என்றவுடன் இந்துக்கள் பணமெல்லாம் போகும்போது, குறிப்பாக மாங்கல்யம் முதற்கொண்டு போக போகிறாங்க, முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கு, ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, மன்மோகன் சிங் சொல்லியிருக்காருன்னாரு. மல்லிகார்ஜுன கார்கே நான் பிரதமரை நேரடியாக பார்த்து பேச தயாருன்ட்டார். ஓகே வாங்க, நாங்கள் எங்கே எந்த இடத்துல இந்துக்கள் இதை பிடுங்கி இங்கே கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு. இப்போ இந்த சொத்து, இந்த மண்ணினுடைய வளம் சொத்து முஸ்லீம் கொடுக்குறதா அவர் சொல்லியிருக்கார். அப்போ முஸ்லீம்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார், ஊடுருவல்காரர்கள், இந்த மண்ணில் ஊடுருவியவர்கள் அவர்கள், பூர்வீக குடிகளான உங்கள் சொத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்களேங்கிற மாதிரியான ஒரு இதை சொல்லியிருக்கார். இது எப்படி பார்க்குறீங்க இந்த வார்த்தைகள்? இஸ்லாமியர்கள் வந்தேரிகள்னு வட இந்தியாவில் போய் அவர் பேசியிருப்பதையும் ஊடுருவல்காரர்கள்ட்ட சொத்தை கொடுன்னு சொல்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மோடியினுடைய பேச்சு என்பது விரக்தியின் உச்சகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது, தென்னிந்தியாவில் வந்து இந்த பேச்சை அவர் பேசலை. ஏன்னா வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த தேர்தல்களில் அவர் பேசலை. வட இந்தியாவில் அதை வந்து முன்வைக்கிறார் அந்த கருத்தை. ஏன்னா வட இந்தியாவில் நீண்ட காலமாக இந்து முஸ்லீம் மோதலை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் பெற்ற ஒரே அரசியல் கட்சி பாஜக தான். வேறு எந்த அரசியல் கட்சியும், சிவசேனா உட்பட, சிவசேனா கூட வந்து மாநில பிரச்சனை, அதாவது மண்ணின் மைந்தர் பிரச்சனையை தான் வந்து அவங்க முன்னிறுத்தி தான் தங்களுடைய அமைப்பை வளர்த்தாங்க. அவங்களுக்கு முஸ்லீம் வெர்சஸ் இந்துங்கிறது ரெண்டாவது கட்டம் தான் சிவசேனாவை பொறுத்தவரை.
அந்த முஸ்லீம்ஸ் உருது பேசுகிறாங்கங்கிறது அவங்களுக்கு மராத்தி இல்லைங்கிற மாதிரி உணர்வோ,
ஆமாம் ஆமாம், அந்த பிரச்சனையை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மராத்தி பேசுகிற முஸ்லீம்களும் இருக்காங்க கொஞ்சம்.
அவங்களே அவங்க எதிரியாக தான் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அந்த சிவசேனாவை தாண்டி ஒரு நாட்டினுடைய பிரதமர், இதுவரையும் இருந்த பிரதமர்களில் இவ்வளவு மோசமான ஒரு கொச்சையான வார்த்தையை பேசிய ஒரே பிரதமர் மோடி தான். ஒரு பிரதமர் பேசக்கூடாத கெட்ட வார்த்தையாக நான் அதை பார்க்கிறேன். அதை தான் மோடி பேசியிருக்கார். ஊடுருவல்காரர்கள் உங்கள் சொத்தெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க, தாலியை கூட அறுத்துட்டு போயிடுவாங்க நம்ம சொல்கிற மாதிரி.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆனால் அது மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இந்து ஆங்கில பத்திரிகை கூட அந்த தேர்தல் அறிக்கை, இவர் சொன்ன கருத்து ரெண்டையும் வச்சு கூட வந்து நிறைய ஆய்வு பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி பிரதமர் பேச்சுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி. முதலாவது பிரதமர் குறிப்பிடுகிற மன்மோகன் சிங்கினுடைய பேச்சு, அதைத்தான் வந்து பிரதமர் குறிப்பிடுறாரு. மன்மோகன் சிங் இப்படி பேசினார். மன்மோகன் சிங் எப்போ இதை பேசினார்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதலாவது. அதாவது முஸ்லீம்களுக்கு அதிகபட்ச உரிமைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சச்சார் கமிட்டி, முஸ்லீம்கள் தலித்துகளை விட கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கியிருக்காங்க. இந்த வார்த்தையை சச்சார் பயன்படுத்தியிருக்கார். தலித்துகளை விடவும் முஸ்லீம்கள் பின்தங்கி இருக்காங்க, 4 பிரிவாக இருக்காங்க. எப்படி வந்து வர்ணாசிரம தர்மத்தில் இந்து மதம் 4 பிரிவுகளாக இருக்குதோ அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து 4 பிரிவுகளாக இருக்கிறாங்க. குறிப்பாக வட இந்தியாவில். ஏன்னா சச்சார் குழுவோ தமிழ்நாட்டுக்கு வரலை. ஏன்னா தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்படலைன்னு சரி அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்க வரலை. சச்சார் குழு தமிழ்நாட்டு பக்கம் வரலை. வட இந்தியாவில் தான் அதிகபட்ச கணக்கெடுத்தாங்க. அதில் சில விஷயங்களை சொல்கிறாங்க. 3ஆம் தர மக்களாக, 4ஆம் தர மக்களாக முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அதாவது குறிப்பாக யூபி, அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார் இது போன்ற பகுதிகளில் செருப்பு தைக்கிற தொழிலாளர்களாக முஸ்லீம்கள் அதிகம் இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து நகர சுத்தி தொழிலாளர்களாக, ஸ்கேவெஞ்சர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நகர சுத்தி தொழிலாளர்களாக முஸ்லீம்கள் நிறையா இந்த பகுதியில் இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்நிலை என்பது தலித்துகளை விட மோசமாக இருக்குது. எனவே இவர்களுக்கு தேவையான கல்வி, வேலைவாய்ப்பு இவற்றில் இடஒதுக்கீடை அதிகப்படுத்தணும், இடஒதுக்கீடு இல்லாத இடங்களில் இவற்றை கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதி ராஜேந்திர சச்சார் ஒரு பரிந்துரையை அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு கொடுக்கிறார். ஆனால் காங்கிரஸ்
ஓ, கொடுத்ததே காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு. காங்கிரஸ் கவர்மெண்ட் முஸ்லீமுக்கு அவ்வளோ செய்யலை, நீங்கள் செய்யுங்கன்னு.
செய்யலை, அவ்வளவு செய்யலைன்னு இல்லை, நீ எதையுமே செய்யலை காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. இன்னென்ன மாதிரி அவன் பின்தங்கி இருக்கிறான், 4 பிரிவாக இருக்கிறான். அவனை வந்து முற்பட்ட முஸ்லீம்கள் வந்து யூபி பீகாரில் பள்ளிவாசலுக்குள்ளே விட மாட்டேங்கிறான், தனி பள்ளிவாசல் கட்டிக்கேங்கிறான். இங்கே எப்படி தனியாக கோயில் கட்டிக்கேங்கிறானோ அது மாதிரி வட இந்தியாவில் தனி பள்ளிவாசல் கட்டிக்கேங்கிறான். அவனை உள்ளே விட மாட்டேங்கிறான்டா, அவனுடைய வாழ்நிலை அதை முஸ்லீம்களே முஸ்லீம்களை உள்ளே விட மாட்டேங்கிறான்னு சொல்கிறாரு.
மசூதிக்குள்ள அந்த அளவுக்கு அவன் வாழ்நிலை இதை.
இருக்குது இருக்குது, 2 பேருக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குது. கீழ்நிலையில் உள்ள முஸ்லீம் அர்சல் அர்சப் அப்படின்னு சொல்லி 2 பிரிவா அப்படின்னு சொல்லி சச்சார் கொடுத்த பரிந்துரை.
ஓ, அர்சல் அர்ஷப்னா ஹையா.
இல்லை, அர்சப்னா அந்த கீழ்நிலையில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றி சொல்கிறார் அவர்.
ஓகே ஓகே.
2 பிரிவாக இருக்காங்க, 4 பிரிவாக இருக்காங்க. ஹை லெவலில் 2 பேர் இருக்காங்க, லோ லெவலில் 2 பேர் இருக்காங்க. சமூகங்களாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க, கோடிக்கணக்கில் இருக்கிறான் அவன். அவனுக்கு எந்த உரிமையும் இல்லை, அவன் பள்ளிக்கூடத்து பக்கமே போகலை. அதனால் அவனுக்கு தேவையான இடஒதுக்கீடை கொடு, குறைந்தபட்சம் 15% இடஒதுக்கீடு கொடுத்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அதில் முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடு அப்படின்னு சச்சார் வந்து ஒரு பரிந்துரையை கொடுக்குறாரு. பரிந்துரையை கொடுத்தா காங்கிரஸ் அரசாங்கம் இந்த பரிந்துரையை ஏற்றுக்காம வாங்கி வச்சுக்கிட்டு அப்போ பேசுனது தான் மன்மோகன் சிங் பேசுனது.
ம்
நாங்கள் வந்து முஸ்லீம்களை அப்படியெல்லாம் நாங்கள் நினைக்கல, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணி கொடுப்போம், உங்களுக்கு முதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு நம்முடைய முன்னாள் பிரதமர், காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் சொல்கிறார். இதுதான் நடந்தது. ஐயா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கஷ்டப்படுறேன்னா இரியா அவனுக்கு நல்ல சோறு கொடுத்துருவோன்னு நான் சொன்னால், பாக்கி யாருக்கும் சோறு கிடையாது பாரு, எல்லா சோத்தையும் வாங்கி வந்து இவர் கொடுக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி கவர்மெண்ட்டுகிட்ட
இல்ல, டிமாண்ட் வச்சதே காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட. ஆனா இவர் சொல்றது காங்கிரஸ் கவர்மெண்ட் இப்படி ஒண்ணு சொல்லிருச்சு அப்படின்னு
காங்கிரஸ் கவர்மெண்ட்டு டிமாண்டு தான். இது மாதிரி இங்கே பண்ணி கூட அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு தனித்து கொடுன்னு சொல்கிறாரு சச்சார். ஆனால் சச்சாரனுடைய எந்த பரிந்துரைகளையும் காங்கிரஸ் அரசு நிறைவேற்றவில்லை என்பதுதான் முஸ்லீம்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் அதுக்கு வந்து ஒரு மெழுகு பூசுகிற மாதிரி, புணுகு தடவுற மாதிரி மன்மோகன் சிங் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதேப்பா, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணித்தர்றோம், உங்களுக்கு தான் முதல் இது உரிமை, நீங்கள் தான் சுதந்திரமெல்லாம் வாங்கி கொடுத்தது, அது ஹெல்ப் பண்ணது, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணி கொடுப்போம்னு ஒரு வாய் வார்த்தை தான் சொல்கிறாரு மன்மோகன் சிங். அந்த வாய் அது எதுவுமே நடைமுறைப்படுத்தலை. அந்த அந்த இதை நடைமுறைப்படுத்தணுமா வேணாமான்னு ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில் ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி பரிந்துரைகளை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கலை, வாங்கி வச்சதோடு முடிஞ்சு போச்சு. எனவே அப்பொழுது பேசிய 10 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய ஒரு பேச்சை, ஒரு ஆதரவாக பேசினதை மோடி கையில் எடுத்துக்கிட்டு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை, இன்னும் சொல்ல போனால் பச்சையாக சொல்லணும்னா நம்ம ஒரு அயோக்கியத்தனமான பிரச்சாரத்தை மோடி முன்வைக்கிறார். அதாவது ஒரு பிஜேபியில் இருக்கிற 4ஆம் தர 5ஆம் தர கீழ்த்தரமான பேச்சாளர்கள் கூட பேசக்கூடாத வார்த்தையை இந்தியாவின் பிரதமர், அவர் பிரதமர்னு சொல்கிறதுக்கே என்னை போன்றவர்கள் வெட்கப்படுகிறோம், அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்கிறாரு. உண்மை இதுதான். சச்சார் கமிட்டிக்காக மன்மோகன் சிங் சொன்னதை திரித்து வந்து அவர்கள் பேசுகிறாங்க. இன்னொன்று, இப்படியே இவ்வளவு பொய் சொன்னால் இப்போவே 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை எப்படி சொல்லுவாங்க? அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லாத, காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும், நான் கேட்டாலும் கிடைக்கும். இப்போ ஒன்று அது வந்து ரகசியமான புத்தகம் இல்லை, எல்லாரும் கிடைக்கிது. அதையே போய் பொய் சொல்லையில் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை எப்படி பொய் சொல்லுவாங்க
இப்படி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் ஒன்று பதிவு செஞ்சிருக்காரு. இந்துக்கள் தான் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், முஸ்லிம்கள் வந்து குடியேறினவங்க அப்படிங்கிறது ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலேயே ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறாரு.
சொல்கிறாரு.
ஒரு வரலாற்று ஆய்வாளராக இப்போ இந்தியாவில் இருக்க முஸ்லீம்களா ஊடுருவல்காரர்களா, ஊடுருவி இங்கே வந்தவங்களா?
அதாவது இந்திய முஸ்லீம்களில் 99% வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்களாக, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக, இன்னும் சொல்லப்போனால் அறிவார்ந்த முற்படுத்தப்பட்ட சமூகங்களில் இருந்து கூட இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்காங்க. ஏன்னா நம் பல கடவுள் தேவையில்லை, ஒரு கடவுளுங்கிற அந்த கான்செப்டில் வந்தவங்க இருக்கிறாங்க. ஏற்றத்தாழ்வுகள் வந்து இங்கே இருக்குது.
அப்படி வந்தவங்க கொஞ்சம் அதிகம்.
ஆமாம், அவங்க தான் அதிகம்.
அந்த அடிப்படை கிறிஸ்தவத்துக்கும் சரி இஸ்லாத்துக்கும் சரி.
ஆமாம் ஆமாம். நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பெரும்பான்மையாக இருக்கிற முஸ்லீம்களில் பெரும்பான்மையாக இருக்கிறவங்க உருது பேசுகிறவங்கள தவிர அவங்க மட்டும் தக்கான பீட பூமியிலேருந்து வர்றாங்க. தெக்கான்ஸ், அதான் தக்கினி.
யார் உருது பேசுகிறவங்களா?
ஆமாம், அவங்க மட்டும் தக்கினிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க மட்டும் அது வந்து
பட்டாணிங்குவாங்களே மதுரை சைடெல்லாம், பட்டாணி விட்டாளுக, பட்டாணி விட்டாளுக.
பட்டாணிங்கிறது என்னென்னா, பட்டாணின்னா உருது பேசுகிறவங்க. அது என்னென்னா ஃபத்தான் அதுலேருந்து வந்தது.
ஓ
ஃபத்தான்ங்கிறது ஆப்கானில் இருக்கிறது. ஏன்னா அந்த ஃபத்தான் ஆப்கான்லேருந்து வந்தவங்க கொஞ்சம் பேர் வந்து இந்தியா முழுக்க நிதி கொடுத்து வாங்குறது, இந்த பொருளாதார ரீதியாக ஃபைனான்ஸ் பண்ணுறதுல இருந்தாங்க. இன்றைக்கி மார்வாடிகள் இருக்காங்கல்ல, இது எப்போ இருந்தாங்கன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தது.
ம் ம்.
இப்போ யாரும் இல்லை, அவங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க. கையில் குச்சியோட ஒரு மாதிரி தலப்பா கட்டிக்கிட்டு ஃபத்தான், அவங்கள பட்டாணியர். அதாவது நமக்கு அந்த ஃபத்தான்கிற சொல்லு வரல, அது பட்டாணியராக வந்து மாறி போச்சு. ஆனால் உருது பேசுகிறவங்களுக்கும் பத்தான்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க நம்ம கர்நாடக பகுதியிலேருந்து இங்கே வந்தவங்க. ஏன்னா அப்போ எல்லாம் ஒன்றா இருந்தது தானே. ஒன்று, இங்கே இருக்கிற 99% இஸ்லாமியர்கள் வந்து இங்கே இருந்து மதம் மாறியவர்கள் தான். இவன் வந்து ஒரு நேர்மையாளராக இருக்கான், நல்லவனாக இருக்கான், அந்த மதத்தை சொல்கிறவன் ஏற்றத்தாழ்வு இல்லை, தொட்டா தீட்டு இல்லை, பார்த்தா தீட்டு இல்லைன்னு சொல்கிறான். அப்படிங்கிறது தான் இந்தியா முழுக்க இருக்கிற இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக. நீங்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் சோனியா காந்தியினுடைய ஆலோசகர் அகமது பட்டேல்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஈ அமுது பட்டேல அது.
ஆமாம், அகமது பட்டேல். அகமது தான் அவருடைய பேர்.
ஆமாம்,
பட்டேலுங்கிறது அவர் சார்ந்த சமூகம். நீங்கள் பட்டேலுங்கிறது இப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல், அவர் இவர் ஒரே சமூகம் தான். அப்போ
ஜின்னாவும் காந்தியும் ஒரே சமூகம்னு சொல்லுவாங்களே, ரெண்டு பேருமே பார்சி குஜராத்.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் ஜின்னாவோட தாத்தா வந்து இந்து. நீங்கள் வந்து பாகிஸ்தான் பிரிவினையை தூண்டியவர், பாகிஸ்தான் பிரிவினையை உருவாக்கியவர் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஜின்னா இருக்கார, அவரும் நீங்கள் காந்தியும் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வருவாங்க.
அதான் அதான்
அதாவது நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஏன் ஜின்னா போகிறாரு?
இறை வணக்க நம்பிக்கையில.
ஜின்னாவோட தாத்தா வந்து கருவாட்டு வியாபாரம் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
சரி,
கருவாடு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ரெடி. ஆனால் வியாபாரம் பண்ணால் அவனை வந்து தீண்டத்தகாதவனாக பார்க்குறது.
அவங்க அந்த மார்வாடி ஜெயின் சமூகத்தில்.
ஏன்னா அதாவது கருவாடு விற்கிறவன் வாங்கி சாப்பிட்றவனை யாரும் இவன் வந்து தீண்டத்தகாத சமூகம்னு சொல்கிறது இல்லை. கருவாடு விற்கிறவனை அப்படி பார்க்குறாங்க. அப்போ மீன் வியாபாரம் கருவாடு வியாபாரம் பண்ணால் அவங்களுடைய முன்னோர்களை வந்து ஒரு வந்து அன்டச்சபிள் மாதிரி இவங்க பார்க்குறாங்க.
ம்
ஓடா நான் வியாபாரம் தானே பண்ணுறேன், என்ன ஏடா வந்து இது மாதிரி பார்க்குறீ, எனக்கு இந்த மதமே வேணாம், நான் வந்து இஸ்லாத்தை நோக்கி போகிறேன் அப்படின்னு காந்தி, அதாவது ஜின்னாவினுடைய தாத்தா அவர் வந்து இஸ்லாத்தை நோக்கி போகிறார்.
ம்
அதுக்கு முன்னாடி வரை அவர்கள் இந்து. இப்போ வந்து ஜின்னாவோட ஃபேமிலி வந்து அவர்கள் வந்து இந்து ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, முஸ்லீமாக மாறிட்டார் அவர். அதுக்காக நீ அந்நியன் அப்படின்னா அவர் எந்த நாட்டிலேருந்து வந்திருப்பார்?
அவர் குஜராத்துக்காரரு. பாகிஸ்தான் கூட அவருடைய பூர்வீகம் கிடையாது, குஜராத்து தான்.
குஜராத் தான்.
காந்திக்கு சொந்தக்காரர் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா காந்தி அந்நியரா? இல்லை. இது மாதிரி அகமது பட்டேல் மாதிரி ஏராளமான பேர் இன்னமும் வந்து சாதியை விடாமல் வைத்திருக்கிறாங்க. அந்த அப்பர் கேஸ்ட் ஆளுக மட்டும்.
அந்த ஷானவாஸ்லாம் அப்பர் கேஸ்ட் தானே, பாஜகவில் இருக்காரு அவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன ஷானவாஸ்? அவர் ஏதோ ஒரு ஷானவாஸ் இது. இன்னொருத்தர் பேர் உண்டு, ரெண்டு முஸ்லீம், முகமது நக்பி அக்பாஸா பாஜகவில் இதாக இருக்காங்களே, அவங்கெல்லாம் அப்பர் கேஸ்டாக இருந்து ஷியா முஸ்லீமா
ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாஜகவோட ரெண்டு பேர் இருந்தாங்க அவங்க. ஆமாம் ஆமாம். அவங்க எல்லாமே வந்து ஆமாம், ஒருத்தர் வந்து பிஜேபியினுடைய தலைவர் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு, இன்னொருத்தரும் பிஜேபியினுடைய இன்னொரு தலைவருடைய பொண்ணை, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தாங்க. அப்புறம் பிஜேபிக்கு எதிரான சில முரண்பாடுகள்னால ரெண்டு பேரையுமே அமைச்சரவையிலேருந்து நீக்கிட்டாங்க. முக்தர் அப்பாஸ் நக்வியையும் இவரையும்.
இவங்க இருந்தாங்களே, காங்கிரஸ் பெருந்தலைவர் நஜீமா ஹெப்துல்லாவா சபாநாயகரா 2014 இதை போட்டாங்களே, அவங்க காங்கிரஸ்காரங்க தானே.
ஆமாம் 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 ஆமாம். இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க. ஆமாம் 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 ஆமாம். காங்கிரஸ் சபாநாயகர். இது மாதிரி வந்து பலர் வந்து இப்போ இந்து சமூகத்திலிருந்து இஸ்லாத்தை நோக்கி மாறினாங்க. நீங்கள் வட இந்தியா முழுக்க அப்படிதான். ஏதோ இந்த வட இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா தாண்டி ஒரு 15 கோடி முஸ்லீம்கள் நார்த் இந்தியாவில் இருப்பாங்க. மொத்தம் 20 கோடி பேர் இருக்காங்க இங்கே. 5 கோடி பேர் சவுத் இந்தியாவில் இருந்தால் கூட 20 கோடி பேர் நார்த் இந்தியாவில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் என்ன பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்களா? பாகிஸ்தானில் அவ்வளோ மக்கள் தொகையே கிடையாது முதல்ல. அப்போ இது மாதிரி எல்லோரும் கிட்டத்தட்ட 99% மதம் மாறியவர்கள். அப்படி பார்த்தா முகலாய மன்னர்கள் யாரும் வந்து இஸ்லாம் சமூகத்தில் பொண்ணு எடுக்கலை.
அப்படி பார்த்தாலும் ரஜபுத்திர இந்து கலப்புல தான் இன்னைக்கு முஸ்லீமா இருக்க பாதி பேருக்கு மேல.
நீங்கள் ரஜபுத்திரர் தான் எல்லாமே. நீங்கள் வந்து தாஜ்மஹால் கட்டுறதுக்கு வந்து இது இந்து மன்னர்கள்ட்டேருந்து அந்த இடத்த கைப்பற்றினாங்க, கைப்பற்றி தான் தாஜ்மஹால் கட்டினது அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு பொய்யை சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆட்கள்லாம் சொல்கிறாங்க. தாஜ்மஹால் கட்டுவதற்கான இடத்தை வந்து அரசாங்கம் எடுக்குது ஷாஜஹான் காலத்தில். அதுக்கு வந்து இதாக பகிரளிப்பாக வந்து ஏராளமான அரண்மனைகளை கொடுக்குறாங்க. அதை விட முக்கியம் என்னென்னா அந்த இடங்கள் இருக்குதுல்ல, அது யாருன்னா ஷாஜகானுடைய பாட்டி வீட்டு இடம். பாட்டி யார்? ராஜபுத்திர ராணி. அவ்வளவுதான். ஷாஜகானுடைய பாட்டி வீட்டு இடம் அது ராஜபுத்திர ராணி வீட்டு. அதை வந்து இங்கே தான் கல்யாணம் ஆகி வருது முகல்ஸு அரண்மனைக்கு, முகல்ஸு வீட்டுக்கு. அது அந்த இடத்த எடுத்துக்கிட்டு அதுக்கு வேறு இடம் கொடுக்குறாங்க. அது வந்து பாட்டி வீட்டு சீதனம் அப்படி வச்சுங்களேன். நீங்கள் வந்து அதுக்கு பணம் கொடுத்தாங்க.
இல்லை, இவங்க உருது பேசுகிற முஸ்லீம்னு சொல்கிறவங்களும் பூர்வீகம் பார்த்தா ரஜபுத்திரர்கள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
உருது இந்தியாவில் தோன்றின மொழி தானே. இப்போ உருது இந்தியாவை தவிர எங்கேயும் கிடையாது.
இப்போ முகலாயர்கள் வந்து அரேபியா தான் பேசுனாங்க, பாரசீகம்.
இல்லை, முகலாயர்கள் வந்து பார்சி, அவன் பாரசீகம் பேசுகிறான், ஆப்கான் பேசுகிறான், ஒரு கலவை மொழி.
இப்போ பாரசீகம் பேசுகிற முஸ்லீம்ஸ் இருக்காங்களாங்க?
இல்லை இல்லை, பாரசீகம் பேசுகிற முஸ்லீம்கள் இப்போ இல்லை.
இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஆனால் இங்கே வந்து ஒரு டீம் இருக்குது. இப்போ வந்து குஜராத்தை சார்ந்த கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க பாரசீகத்திலேருந்து வந்தவங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் பேராக தான் இருக்கிறாங்க, அவங்க பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈரான்லேருந்து வந்தவங்க கொஞ்சம் பேர். அப்புறம் அதுலேயே பிரிஞ்சவங்க பார்சி, என்ன நெருப்பு தான் தெய்வம்னு வணங்குறவங்க, அவங்க பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க.
நெருப்பை தெய்வம்னு வணங்குறவங்க எப்படி இஸ்லாத்தில் ஹராம்ல? அது பார்சி தனியாக இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, அவங்க பார்சி. ஆமாம், பார்சி தனியாக இருக்காங்க.
இப்போ அவங்க வந்து ஊடுருவல்கார பட்டியலில் தான் வருவாங்களா?
ஆமாம், அப்போ தெரியல, அது வந்து இல்லை, பிஜேபியில் தான் எல்லாரும் இருக்கிறான் பார்சி ஃபுல்லாக.
ஆனால் அவங்க அப்படி பிஜேபி சொன்னதே இல்லையே. இல்லை, அவங்க இந்த மண்ணின்
அதை சொல்கிறதே இல்லை. அவன் வந்து இன்னமும் தன்னை வந்து பார்சின்னு தான் சொல்கிறான், பாரசீகத்தை சேர்ந்தவன் தான் சொல்கிறான், தான் வந்து நெருப்பை தான் வணங்குவேன்னு சொல்கிறான். அவனை இந்த நாட்டுக்கு அந்நியன்னு சொல்கிறது இல்லை. இப்போ நான் கேட்குறேன், நானே வேணாம், ஒரு சுப்பிரமணியோ ஒரு மகாதேவனோ ஒரு தலித் சமூகத்தில் இந்தியாவில் பிறக்கிறாங்க, அவர்கள் விரும்பினால் முஸ்லீமாக மாறிடலாம்.
ஆமாம்.
ஆனால் அவர்கள் விரும்பினால் ஒருபோதும் பிராமணர்களாக மாற முடியாது. அப்போ முழுமையான தூய்மையான இனக்கலப்பு இல்லாத சமூகத்தை இந்தியாவில் இன்றைக்கு வரை கட்டமைத்து வைத்திருப்பவர்கள் யார்? இது என்னுடைய கேள்வி. முஸ்லீம்கள் அதை கட்டமைத்து வைத்திருக்கிறார்களா? பிராமணர்கள் அதை கட்டமைத்து வைத்திருக்கிறார்களா?
ம்.
தன்னுடைய ஜாதியில் யாரையும் வந்து பிராமணர்கள் சேர்க்க மாட்டாங்க. ஒரு சுப்பிரமணியோ மகாதேவனோ விரும்பினால் கிறிஸ்தவனாக மாறலாம், விரும்பினால் முஸ்லீமாக மாறலாம்.
ஆமாம்.
ஆனால் இவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்து மதத்தின் அப்பர் கேஸ்ட்னு சொல்லக்கூடிய பிராமணர்களாக மாற முடியாது. ஏன்னா
செட்டியாரும் மாற முடியாது பிராமணரா. செட்டியார், முதலியார், கள்ளர் யாருமே மாற முடியாது.
யாருமே மாற்ற முடியாது. ஐயங்கார ஐயராக மாற முடியாது சார், அவ்வளவுதான்.
மாற முடியாது, அவ்வளோதான்.
என்ன அப்போ யாரும் மாற முடியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கிற பிராமண சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக நேபாளத்துக்கு வர்றாங்க. அதாவது இனக்கலப்பு இல்லாத பிராமணர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவர்கள் மூலம் பிராமண குழந்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம் அப்படிங்கிற செய்தி கடந்த ஓராண்டு உலகம் முழுவதும் பரபரப்பாக பத்திரிகையில் எழுதப்பட்டது. ஏன்னா இனக்கலப்பு இல்லை பிராமணர்களில், அங்கே மட்டும் இல்லை, இங்கேயுமே இனக்கலப்பு கிடையாது.
ம்.
அப்போ மத்திய ஆசியாவிலிருந்து வந்த பிராமணர்கள் இன்றைக்கு வரை தங்கள் இனத்தை பாதுகாக்கிற வேளையில் எப்படி 2000 வருஷமாக யூதர்கள் ஒருபோது நான் வந்து யூதனாக மாற முடியாது, நான் வந்து விரும்பி யூத சமூகம் நல்ல சமூகம் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவனோ முஸ்லீமோ அல்லது இந்துவாவோ யாரும் யூதர்களாக மாற முடியாது இன்னைக்கு வரையும். அதை ஏன் அப்படி பண்ணுறான்னா, நான் 2000 வருஷமாக இனக்கலப்பு இல்லாமலே நான் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறான் யூதர்கள். அதையே தான் பிராமணர்கள் செய்கிறார்கள். இப்போ ஒரு விஷயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். இனக்கலப்பு இல்லாமல் பாதுகாத்துக்கிற நீங்கள் அங்கே இருந்து வந்தவர்களா? உங்களுடைய அட்டூழியம் அட்டகாசம் தாங்காமல் நாங்கள் இன்னொரு மதத்துக்கு மாறி இருக்கிறோம், அப்போ நாங்கள் அந்நியர்களா? இதை வந்து மோடி சார்ந்த RSS Sangh Parivar அமைப்புகள் பதில் சொல்லணும். ஆனால் திட்டமிட்டு இப்போ இன்னைக்கு பாருங்களேன், இப்போ சென்னையில் வந்து ஒரு 50 ஆண்டுகளாக இன்னமும் கேட்பாரற்று கிடக்கிற எனிமீஸ் லேண்டுன்னு பேர். நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதை சுற்றி இன்னும் பல பகுதிகள் இருக்குது. இப்போ தான் வந்து அதெல்லாம் ஏலம் விட்டு நிறையா சென்னையில் நிறையா இருக்குது.
கிரீம்ஸ் ரோடு
எனிமீஸ் லேண்டுன்னு பேர் அதுக்கு.
ஓகே.
ஏன் எனிமீஸ் லேண்டுன்னா, அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒன்றா இருந்தது. பிரிவினைக்கு முன்னாடி வரையும் பாகிஸ்தான்காரன் இங்கே வந்து வியாபாரம் பண்ணுவான். பெங்களூர்காரன் ஹைதராபாத்துக்காரன் அங்கே போய் கராச்சி பேக்கரின்னு இன்னும் வச்சுருக்கான்.
இன்னும் ஹைதராபாத்தில் கராச்சி பேக்கரி ஃபேமஸ் ஆச்சு.
ஆமாம், இங்கே இருக்குது.
தெலுங்கானா ஹைதராபாத்தில்.
ஆமாம், இங்கே உள்ளவன் அங்கே போய் இன்னமும் வச்சுருக்கிறான் பிஸ்கட்டு.
ஆமாம், இன்னும் அந்த கராச்சி பிஸ்கட் ஃபேமஸ். ஹைதராபாத் போனாலே கராச்சி பிஸ்கட் தான்.
சரியா? இப்போ நீங்கள் இங்கே போறீங்கள பனியன், திருப்பூர் பனியன், அது மாதிரி இப்போ பாகிஸ்தானில் பிரம்மாண்டமான இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் போய் சேர்ந்த ஆளுங்க இப்போ தமிழ்நாட்டுக்காரன் அங்கே பனியன் கம்பெனி 60-75 வருஷமாக வச்சுருக்கிறான். சரியா?
திருப்பூர்காரன்
இன்னமும் திருப்பூர்காரங்க இங்கேருந்து போனவங்க. அப்போ நான் கேட்குறது, இங்கே எனிமீஸ் லேண்ட் இருக்குல்ல, அது இந்த சுதந்திரம் வாங்கி பிரிவினை வந்த நேரத்தில் இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, உள்துறை அமைச்சர் வல்லபாய் பட்டேல் என்ன பண்ணுறாரு, அதாவது இத்தனை மாதத்துக்குள்ளே இதெல்லாம் விற்று நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும், விற்க முடியலைன்னா அரசாங்கம் அதை வந்து கைப்பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லுது. இங்கே உள்ள யாருக்கும் பாகிஸ்தானில் சொத்துக்கள் இல்லை.
ம்
ஆனால் பாகிஸ்தான்காரன் பல எல்லாம் வியாபாரிகள் தானே, அவனுக்கு சென்னை உட்பட பல பெங்களூர் உட்பட பல இடங்களில் நிறைய சொத்துக்கள். இந்த சொத்துக்கள் எதையும் இந்திய அரசாங்கம் திருப்பி கொடுக்கல, எல்லாம் இங்கே தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி வரை இந்திய அரசாங்கத்தின் பொறுப்பில் இருக்குது. இன்றைக்கி நம்ம இஸ்லாமிய அமைப்புகள் சிலவற்றினுடைய தலைமையகம் இருக்கிற இடங்கள் கூட அதுதான். அதெல்லாம் காலி பண்ணி எங்கள்கிட்ட கொடுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு கேட்குறான். எனிமீஸ் லேண்டுன்னு அதுக்கு பேர்.
பாகிஸ்தான் எனிமி லேண்ட்ஸ் கடல்ல இல்லையா?
இல்லை, இங்கேருந்து யாரும் அங்கே சொத்து வாங்கி வைக்கலை.
இல்லை.
ஆனால் அவன் வெள்ளைக்காரங்காலத்தில் இங்கே வந்து சொத்து வாங்கி வச்சுருக்கான். அப்போ இந்திய அரசாங்கம் அவற்றை கொடுக்கலை, இங்கே வச்சுருக்குது. இப்போ என்னுடைய கேள்வி, ஊருடுவல்காரர்கள் யார் யார் அறிவிக்கணுமா இல்லையா?
ம்.
இந்த அரசாங்கம் 10 வருஷம் ஆண்டார் மோடி, அதுக்கு முன்னாடி பிஜேபி ஆண்டுச்சு 5-6 வருஷம், அவர்கள் யாரும் அறிவிக்கலை. அப்போ திட்டமிட்டு வாக்குகளை பெறுவதற்காக ஒரு மத துவேஷத்தை இந்த நாட்டில் இருக்கிற 20 கோடி இஸ்லாமியர்களை அந்நியர்களாக காமிக்கணும் அப்படிங்கிறது தான் மோடியினுடைய நிலைப்பாடு. உண்மையிலே ஊருடுவல்காரர்கள் யார், யார் வந்து இங்கே வந்து சேர்ந்தது யார் அப்படின்னு பார்த்தா பிராமணர்கள் தான். அப்போ உண்மையிலே மோடி விருப்பப்பட்டால்,
ஆனால் இங்கே இருக்க இப்போ தஞ்சாவூர் பார்ப்பனர் உட்பட அவங்க வந்து கைபர் போலன் கணவாய் அந்த வம்சம், அந்த வம்சத்தினுடையது தான்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சிதம்பரம் தீட்சிதர்கள் யார்? நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்க. இங்கே இருக்கிற பெரும்பான்மை பிராமணர்கள் 99% பிராமணர்கள் நார்த் இந்தியாவிலேருந்து தான் வர்றான். நார்த் இந்தியாவுக்கு எப்போ வர்றான்? அவன் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து சேர்றான்.
இந்த கரிகால சோழன் கொலை செய்யப்பட்ட பிறகு இங்குள்ள பிராமணர்கள் போயிட்டாங்க, அங்கேருந்து பிராமணர்களை கொண்டு வந்து வச்சாங்க.
அவன் நாங்கள் கூட்டிகிட்டு வர்றான்.
அதே போல் தஞ்சை மராத்தி ஆளும்போது நிறைய மராத்தி பார்ப்பனர்களை கூட்டி வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் அங்கிருந்து தான் மைக்ரேட் ஆகிறாங்க.
நீங்கள் இல்லை, இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன். எங்கள் ஊர் புதுக்கோட்டை சமஸ்தானம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளைக்காரன் ஆண்டான்.
ம்
தஞ்சாவூரையும் வெள்ளைக்காரன் தான் ஆண்டான். கலெக்டர் தஞ்சாவூருக்கும் புதுக்கோட்டைக்கும் அப்போ ஒன்று தான். 1947க்கு முன்னாடி ஒரு 75 ஆண்டு காலம் மராட்டி மொழி புதுக்கோட்டை சமஸ்தான மொழியாக இருந்துச்சு.
மராட்டிய சமஸ்தானத்துக்கு கீழே தான் இருந்தீங்க நீங்கள்.
ஆமாம், அதான் மராட்டியத்தை ஆட்சி பண்ண, மராட்டியன்னா தஞ்சை, தஞ்சை முழுக்க மராட்டியர்கள். அவன் தான் ஆட்சி பண்ணுறான். அவனுக்கு ஒரு கவர்னரு, கவர்னர்னா ஒரு கலெக்டர் அந்தஸ்தில் அவன் வந்து தஞ்சாவூரை பார்த்துக்கிட்ட மாதிரி 75 ஆண்டு காலம் புதுக்கோட்டை சமஸ்தானத்தையும் பார்க்குறான். இங்கே உள்ள வேலை பார்க்குறவன் இங்கே போயிடுவான், இங்கே வேலை பார்க்குறவன் அங்கே போவான். மராட்டிய பிராமணர்கள் தான் பெரும்பாலும். அப்போ மராட்டிய மொழியை புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் ஆட்சி மொழியாக ஆக்கி வச்சுருந்தான் மராட்டிய பார்ப்பனர்கள் தான். இப்போ அந்த பார்ப்பனர்கள்லாம் மராட்டிய பார்ப்பனர்கள்லாம் எங்கே போனாங்க? பிராமணர்கள்லாம் இங்கே அப்படியே இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இன்னும் இருக்காங்களாங்க?
அவன் திரும்ப பம்பாய்க்கு மராட்டியத்துக்கு போகலை, அவன் இங்கே தான் இருக்கிறான், இங்கே பிராமணர்களாக இருக்கிறான். அப்போ உண்மையிலே இந்த நாட்டுக்கு ஊடுருவல் செய்து வந்தவர்கள் பிராமணர்கள். அப்போ ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன்னா, பிஜேபியில் பிராமணர் பிராமணர் அல்லாதார் பிரச்சனை இப்போ நடக்குது. நீங்கள் வந்து யோகியை வந்து பிஎம் ஆக்குறதுக்கு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்குவதற்கு பிஜேபியில் ஒரு பிரிவு கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. ஒருவேளை அந்த விரக்தியில் கூட மோடி பேசியிருக்கலாம், இது நமக்கு எதிராக பிராமணர்கள் இப்படி கிளம்பி வர்றானே அப்படின்னு அந்த கோபத்தில் கூட ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லி மோடி வந்து பேசியிருக்கலாம்.
இதை வடிவேலு பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே சொல்லுவாங்களே, அவன் யாரை சொல்கிறான்னு தெரியுதா, முஸ்லீமை சொல்கிற மாதிரி தெரியுது உள்ளுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி.
தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒன்றை சொல்கிறான் அப்படின்னா நம்ம ஊடுருவல்காரர்கள் இல்லை, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். ஆமாம், நீ வெளியிலேருந்து வந்த, அவருக்கு என்ன பாகிஸ்தானுக்கு என்ன சம்பந்தம்?
இங்கே இருக்க கறிக்கடை பாய்க்கும்
நீங்கள் நல்லா கேளுங்களேன், நம்ம ஊரை விட பாகிஸ்தானில் மக்கள் தொகை குறைவு. இங்கே உள்ள 20 கோடி பேரை நீ பாட்டு பாகிஸ்தான் போனால் எங்கே போய் விழுவான்? அரபிக்கடல்லையா, வங்காள விரிகுடா கடல்லையா? எங்கே போவான்? 20 கோடி பேரை வச்சுக்கிறது கூட அவன்கிட்ட இடம் இல்லையே. அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் நான் அடிக்கடி சொல்கிறது, தென்னிந்தியாவுக்கு தாண்டி வட இந்தியாவுக்கும் எங்களுக்குமே எந்த சம்பந்தமும் இல்லைன்னு.
இல்லை பாகிஸ்தானுக்கு எதுக்கு இப்போ காயல் பண்ண முஸ்லீம் ஒன்றை முஸ்லீமை வந்து கைபர் போலான் போல வந்தவங்களுக்கு தொடர்பே கிடையாது.
எப்படி இருக்க முடியும்? கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் பிராமணர்கள். அவர்கள் வந்து
அப்படியே முகலாயர்கள் வந்திருந்தாலும் அதுக்கும் இங்கே உள்ள முஸ்லீமுக்கும் தொடர்பு இல்லை.
இல்லை, நீங்கள் முகலாயர்கள் கொஞ்சம் பேர் தான் வர்றான். அவனு என்னன்னா பஞ்சாபில் ஒரு பகுதியை ஆண்டவன், அவன் போயிடுறான், போயிட்டு ரிட்டர்ன் வர்றான். என்னுடைய தாய் பூமியை வந்து நான் கண்டுபிடிக்கணுங்கன்னு வர்றாரு பாபர், அவ்வளவுதான். அப்படி வந்த முகலாயர்கள் கொஞ்சம் பேர் தான். முகலாயர்களில் படை வீரர்களாக இருந்தது யார்? தளபதிகளாக இருந்தது யார்? அமைச்சர்களாக இருந்தது யார்? உயர் பதவிகளில் மந்திரிகளாக இருந்தவர்கள் யார்? மந்திரிகளாகவும் அமைச்சர்களாகவும் ராஜகுருக்களாகவும் இருந்தவர்கள் பிராமணர்கள் முகலாயர் ஆட்சியில். படைத்தளபதிகளாக இருந்தவர்கள் ராஜபுத்திரர்கள். அரசு ஊழியர்களாக வேலை பார்க்குறவங்களாக படை வீரர்களாக இருந்தவர்கள் ஜாட்டிலிருந்து எல்லாருமே. அப்போ இங்கே வந்து ஆட்சியாளர்களாக தான் அவன் இருந்தான், முகல்ஸ் இருந்தான்.
இங்கே அரசாங்கத்தை நடத்தியது பிராமணர்களும் சத்திரியர்களும், அவங்க தான் இங்கே நடத்துனாங்க. அப்போ நீ வெளிநாடு போ, இந்த நாட்டை விட்ட போ அப்படின்னா உண்மையிலே ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மோடிக்கே நான் சொல்கிறேன், முகலாய மன்னர்கள் யாரும் ஹஜ்ஜுக்கு கூட போனதில்லை. ஒரு
அஞ்சு கடமை கூட ஃபாலோ பண்ணுறதில்ல.
இஸ்லாமியராக இருந்தால் நீ வந்து ஹஜ்ஜுக்கு போகணும், வசதி இருக்குல்ல உனக்கு, நீ வந்து அதிகாரத்தில் இருக்கிற மன்னராக இருக்கிற, அப்படி நீ ஹஜ்ஜுக்கு போயிருக்கணுமா இல்லையா? எந்த முகலாய மன்னர்களும் அக்பர் உட்பட அவுரங்கசீப் உட்பட யாரும் ஹஜ்ஜு செய்ய போனது கிடையாது. இதுதான் நிலைமை. அப்போ இங்கே வந்தவன் ராஜபுத்திர பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு, எல்லாருக்கும் ராஜபுத்திர மனைவி தான், பாபரை தவிர. பாபர் அங்கேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர்.
ஆமாம், கல்யாணம் பண்ணிட்டே வந்துட்டாரு.
ஆமாம், கடைசி முகலாயர்கள் வரையும் ராஜபுத்திரர்கள் தான் வந்து அந்த பெண்களை தான் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல் கல்யாணத்திலே ரேஸ் மாறிடுது. ரேஸ் ராஜபுத்திர ரேஸ் தானே. அவனை பார்க்குற எவனும் முகல்ஸ்லேருந்து வந்தவன் மாதிரி உருவம் இல்லைன்னு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறான். ராஜபுத்திரர்கள் மாதிரி அவ்வளோ பேர் இருந்தால் அக்பர்லேருந்து, அதாவது ஹுமாயூனை தவிர அக்பர்லேருந்து ஷாஜகான்லேருந்து பகதூர் ஷாவுலேருந்து ஆமாம் எல்லாமே வந்து ராஜபுத்திரர்கள்.
எல்லாம் அம்மா முழுக்க அம்மா பாட்டி அப்பதான் எல்லாருமே ராஜபுத்திரர்கள்.
இவனை பார்க்கிற எவனும் வந்து முகல் வம்சாவளி மாதிரியே இல்லை, ராஜபுத்திர மாதிரியே இருந்தானுங்க. அதனால தான் இவன் சண்டைக்கு போய்கிட்டே இருந்தான்னு எழுதுறான் வரலாற்றில். அப்போ இவனை வந்து நீங்கள் எந்த கணக்கில் சேர்க்கறது? நான் சொல்கிறது மந்திரிகளை, ஏதாவது மன்னர்களை சொல்கிறேன். அப்போ சாமானியர்கள் எல்லாரும் இங்கேருந்து மதம் மாறினவன் தானே. நீ தான் சொன்ன 10 வருஷத்துக்கு முன்னாடி வால்முனையில் மதத்தை மாற்றினார்கள், நீ தானே சொன்ன, மோடி வகைகளாக தானே சொன்னிச்சு. இப்போ வந்து வால்முனையில் மதம் மாறியவர்கள் என்பதை தாண்டி நீ எல்லாம் அங்கேருந்து வந்தவன் அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு பின்னான முரணான பேச்சு. மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு அயோக்கியத்தனமான பேச்சை இந்த நாட்டுடைய பிரதமர் சொல்லுகிறார். அவர் இருக்கிற நாற்காலிக்கு அது அழகல்ல. அவர் ஒரு RSS தலைவராக, BJP தலைவராக இதை சொல்லலாம். ஒரு நாட்டின் பிரதமராக சொல்லக்கூடாது. ஏன்னா பிரதமராக இருப்பவர்கள் வரலாறு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். நான் இதுவரை அப்படி தான் பிரதமர்களை பார்த்துருக்கேன். ஆனால் எந்த வரலாறும் தெரியாத ஒரு மோசமான அடிமுட்டாளை இந்த நாட்டின் பிரதமராக வைத்திருக்கிறோம். அதனால் அவர் உளறுகிறார். அதை நாம் கேட்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது.
கண்டிப்பாக பிரதமர் அவர்கள் கூறிய இந்த செய்திக்கு பின்னால் எவ்வளோ ஒரு வரலாற்றுக்கு முரணான சம்பவம் இருக்கிறது. ஆனால் அவர் முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்வதன் மூலமாக பூர்வீக குடிகள், இந்த ஊடுருவல்காரர்கள், இதற்கு பின்னால் உள்ள மோசடி அரசியல் என்ன, எப்படியாக அரசியல் வரலாறு பேசப்படுகிறது என்பதை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.